வணக்கம், welcome to Angana samayal. வாங்க, இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான தேங்காய் திரட்டுப்பால் தான் செய்ய போகிறோம். நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் இது. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் இது. வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துப்போம். துருவன தேங்காய் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அளவில் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் 1க்கு 1.5 அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கணும். இப்போ நான் ஒரு கப்பு தேங்காய்க்கு 1.5 கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். 1க்கு 1.5 வெல்லம் எடுத்துக்கிட்டு ஸ்வீட் நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு ஒரு சின்ன பேன் எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு அந்த கடாயில் ஒரு சின்ன கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்குவோம். 3 ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி. இது நல்லா வறுத்துக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் வாசம் வர வரைக்கும், கொஞ்சம் நிறம் மாறினதும் அது வரைக்கும் வறுத்துக்கலாம். ரொம்ப நேரம் கருக விட்டுறக்கூடாது, அப்புறம் கசப்பாக போயிடும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நிறம் மாறி இருக்குது, நல்லா வாசமும் வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் நல்லா பவுடராக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை பவுடராக்கி எடுத்துகிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் நைஸாகவே பவுட்ரு பண்ணிக்கணும். இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுக்கிற ஒரு கப்பு தேங்காயை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்து முதல்ல தண்ணி இல்லாமல் குறை குறைன்னு அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த பாசிப்பருப்பும் தேங்காயும் சேர்த்து இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் அரைச்சாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக திக்காக அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அப்படியே தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்குங்க, பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. நல்லா ஃபைனாக கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு பேனை வச்சுப்போம். இப்போ முதல்ல நம்ம வெல்லத்தை கரைச்சி வடிகட்டிக்கலாம். இப்போ வெல்லத்தை சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு பாகு பதமெல்லாம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் போதும். இப்போ நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை வடிகட்டி எடுத்துக்குவோம்.
இப்போ வெல்லத்தை வடிகட்டியாச்சு. இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம திரும்ப அதே பேனை கழுவிட்டு திரும்ப அடுப்பில் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம அரைச்ச பேஸ்ட்டை அப்படியே சேர்த்துக்கிட்டு கிளறி விட வேண்டியது தான். இந்த நம்ம சேர்த்துருக்கிற தேங்காய் பாசிப்பருப்பு எல்லாம் நல்லா வேகணும். இது வெந்து சுருண்டு வரணும். அப்புறம் தான் நம்ம வெல்லத்தை சேர்க்கணும். அப்போ தான் அந்த பதம் கரெக்டாக வரும். நம்ம முதலே சேர்க்கக்கூடாது வெல்லத்தை. இப்போ இந்த அரிசி பாசிப்பருப்பு தேங்காய் எல்லாமே வெந்துச்சுன்னா வெந்து சுருண்டு வந்ததுக்கு பிறகு சேர்த்தோம்னா வெல்லத்தை கரெக்டான உங்களுக்கு அந்த பதம் வரும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது கொஞ்சம் நல்லா சுருண்டு வரணும். இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வருது பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல். இப்போ நம்ம வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இதுக்கு 1க்கு 1.5 பங்கு வெல்லம் சேர்த்துங்க, சரியாக இருக்கும். இப்போ லேசாக நல்லா கலந்து விட்டுக்கலாம். மெல்லமாக கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. கொஞ்சம் கட்டிகள் இருக்க மாதிரி இருக்கும். அது நம்ம கிளற கிளற எல்லாம் கரைஞ்சி ஈவனாக வந்துடும். இப்போ நல்லா கிளறிட்டே இருக்கலாம். நான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக சொல்கிறேன். இது கொஞ்சம் திக்காகணும். திக்காகி வெந்து அதுக்கப்புறம் சுருண்டு வரணும். அதுதான் நல்ல பதம், சரியான பதம். இப்போ இதை கைவிடாமல் கிளறணும். இப்போ ஓரளவு திக்காயிருக்கு பாருங்கள், திக்காயிட்டு வருது. இப்போ ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துப்போம். திரும்பவும் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த ஸ்வீட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் கூட. இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் திக்காயிட்டு வருது. பபுள்ஸ் வருது பாருங்கள். இப்போ நல்லா வேகுது, அதான் பபுள்ஸ் வருது. இன்னும் கொஞ்சம் ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு ரொம்ப நெய் தேவைப்படாது.
இப்போ நல்லா இன்னும் கைவிடாமல் கிளறி விடுவோம். இது நல்லா சுருண்டு வரணும், பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அதுதான் பதம். அது வரைக்கும் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருப்போம். கொஞ்ச நேரம் கிளறிக்கிட்டே தான் இருக்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட் ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலான ஸ்வீட் இது. முந்தையெல்லாம் கல்யாண வீட்டில் இது கல்யாண பந்தியில் பரிமாறுவாங்களாம். ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு டேஸ்டியான ஸ்வீட் கூட. இப்போ பாருங்கள், நல்லா ஒட்டாமல் சுருண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி தான் வரணும். இப்போ தான் இது நல்லா முழுசாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா சுருண்டு வந்து அந்த நம்ம அந்த தேங்காயில் உள்ள எண்ணெயெல்லாம் லேசாக வெளியில் வரும். இப்போ பாருங்கள், அந்த தேங்காயிலேருந்து ஓரத்தில் லேசாக எண்ணெயெல்லாம் வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம கிளறிட்டு இதை ஒரு வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. அந்த விழும்போதே அந்த கண்ணாடி மாதிரி ரிப்பன் மாதிரி விழுது பாருங்கள். இதுதான் சரியான பதம். இப்போ இதை நான் உருட்டி காட்டுறேன் பாருங்கள். நம்ம கையில் நம்ம உருட்டும் போது உருண்டு திரண்டு வரணும். அதுதான் அந்த கரெக்டான ஒரு இந்த திரட்டு பாலோட சரியான பதம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் வீட்டில். ரொம்ப டேஸ்டியான ஒரு ஹெல்த்தியான ஒரு தேங்காய் திரட்டுப்பால் நம்ம செஞ்சாச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. அதோட டேஸ்ட் நான் பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த டேஸ்ட்டு ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் கூட, ரொம்ப பாரம்பரியமான ஒரு இனிப்பு இது. நீங்கள் இந்த ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க, என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.